வணக்கம். Thiruvempavai பாடல் ஒன்பது. முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே. உன்னை பிரானாக பெற்ற உம் சீரடியோம், உன் அடியார்த்தாள் பணிவோம், ஆங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரே எங் கணவராவர் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கெங்கோன் நல்குதியேல் என்ன குறையுமிலோ மேலோர் எம்பாவாய். விளக்கம்: கோடி வருடங்களுக்கும் முற்பட்ட பழமையான பொருள் இது என்று சொல்லப்படும் பொருட்களுக்கெல்லாம் பழமையானவனே. இன்னும் லட்சம் ஆண்டுகள் கழித்து இப்படித்தான் இருக்கும் இந்த உலகம் என்று கணிக்கப்படும் புதுமைக்கெல்லாம் புதுமையான சிவனே, உன்னை தலைவனாக கொண்ட நாங்கள் உனது அடியவர்களுக்கு மட்டுமே பணிவோம், அவர்களுக்கே தொண்டு செய்வோம். உன் மீது பக்தி கொண்டவர்களே எங்களுக்கு கணவராக வேண்டும். அவர்கள் இடும் கட்டளைகளை எங்களுக்கு கிடைத்த பரிசாக கருதி மிகவும் கீழ்ப்படிதலுடன் பணி செய்வோம். இந்த பிரார்த்தனையை மட்டும் நீ ஏற்றுக்கொண்டால் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை என்ற நிலையை பெறுவோம். இவ்வாறு manikavasagar Thiruvempavai பாடல் ஒன்பதில் தனக்கு இப்படிப்பட்ட கணவன் வேண்டும் என்று சிவபெருமானிடம் பெண்கள் வேண்டுவதாக பாடலை இயற்றியுள்ளார்.